Stalin is most dangerous than Karunanidhi. தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான வளர்ச்சிக்கான நிறுவனங்களை கேட்டு போங்க, ஃபேக்டரிஸை கேட்டு போங்க, ஐடிகளை கேட்டு போங்க, தொழில்நுட்ப பூங்காங்களை கேட்டு போங்க. வணக்கம் தோழர்களே. கரூர்ல திமுகவினுடைய முப்பெரும் விழா நடந்தது. அந்த முப்பெரும் விழாவில ஹைலைட்டா முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பேச போறாருன்றதான் காலையில இருந்தே பேசு பொருளா இருந்தது. இன்னைக்கு யாருக்கு என்ன சம்பவம் நடக்கும், எதிர்கட்சிகளுக்கு எப்படி பெல்ட் அடி கொடுக்குறாரு அப்படின்னு வெயிட் பண்ணாங்க மக்கள். வச்சு செஞ்சிருக்காரு. முழுசா நனைஞ்சிட்டீங்க. முழுசா நனைஞ்ச பிறகு முக்காடு எதுக்கு, கால்லே விழுந்த பிறகு கர்ச்சீஃப் எதுக்கியா மூஞ்சிய மூடுகிறதுக்கு அப்படின்னு கேட்டாரு பாருங்க. பாவங்க எடப்பாடி நொந்து நூடுல்ஸ் ஆயிப்பார். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அரசியல்ன்றது சொகுசா இருக்கிறது இல்லைங்க. அரசியல்ன்றது கஷ்டப்பட்டு உழைக்கிறது, மக்களுக்காக நிக்கிறது அப்படின்னு இன்னொரு மிதி மிதிச்சிருக்காரு. இது யாருக்கா இருக்கும்? யாருக்கா இருக்கும்? அண்ணன் விஜய்க்கா கூட இருக்கலாம். ஏன்னா அவர் தான் உதார் விட்டுட்டு அலைகிறாரு. எனக்கு என்னன்னா விஜய் தன் இடத்தை மறந்து பேசிட்டு இருக்காருன்றதா நமக்கு இருக்கிற கவலை. என்ன நடந்துச்சு? ஒரு வாரமாவே அரசியல் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. விஜய் போனது வந்தது, அதுக்கப்புறம் எடப்பாடியார் டெல்லி போனது வந்தது, எடப்பாடியாருக்கு எதிராக அவங்க கட்சிக்குள்ளேயே கலாட்டா நடந்தது, எடப்பாடியார போட்டு பொல பொலன்னு பொழந்தாரு டிடிவி தினகரன், அப்புறம் இவங்களையெல்லாம் போட்டு பொழந்த உதயநிதி அப்படின்னு பயங்கரமா அரசியல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. அதுவும் குறிப்பா எங்க அண்ணன் சீமான்லாம் விஜயம் மிதிக்கிறது ஒன்னே முழு நேர தொழிலா வச்சிட்டு இருக்கிறாரு. அரசியல் சூடு பிடிச்சிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் போன சனிக்கிழமையில இருந்து விஜய் திமுகவுக்கான கேள்விகளா வச்சிட்டு இருக்காரு. திமுக தான் எங்க எதிரி, நாங்க தான் ரெண்டாவது இடம் திமுக அடுத்து, திமுகவுக்கு எங்களுக்கு தான் போட்டி. இது எல்லா கட்சியும் சொல்லுது வச்சுக்கோங்களேன், திமுகவுக்கும் எங்களுக்கு தான் போட்டி. அதுல விஜய்க்கு வந்த கூட்டத்தை பார்த்தோன்னே திமுக பதறிடுச்சு, கதறிடுச்சு, செதறிடுச்சு அப்படின்னு அவன் அவன் உருட்ட ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் மக்கள் தீர்மானிப்பாங்க. எப்போ எலெக்ஷன்ல பாக்குறதுக்கு வர்ற கூட்டமெல்லாம் நம்ம தொண்டைங்களா நினைச்சிட முடியாது இல்ல. இது அவர் புரியும், பின்னாடி பாத்துக்கலாம். அது என்னன்னா முப்பெரும் விழா சும்மா நடக்கலங்க. 74ல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் முப்பெரும் விழாவை திமுகவுக்கு அறிமுகம் செஞ்சவர். அண்ணா, பேரறிஞர் அண்ணா 15ஆம் தேதி பிறந்தாரு. பெரியார் 17ஆம் தேதி பிறந்தாரு. திமுக 17ஆம் தேதி தொடங்கப்பட்டது, செப்டம்பர் 17. எனவே இந்த முப்பெரும் விழாவாக நடத்துகிற முறையை டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார். அப்ப இருந்தே நடந்துகிட்டே இருக்கு. எப்போதும் அரசியல் பேசுவதற்கும் அடுத்த கட்ட தலைமுறைக்கு தங்களுடைய சித்தாந்தத்தை தங்கள் தலைவர்களை கொண்டு போய் சேர்ப்பதற்குமான ஒரு விழாவாக இந்த மேடை இருக்கும். கரண்ட் அரசியலும் பேசப்படும் வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு கரூர்ல நடந்திருக்குங்க. யாரு? செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஏற்பாட்டுல நடந்திருக்கு. செந்தில் பாலாஜி உங்களுக்கு தெரியும், 1000 கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் களப்பணியில அவர் அடிச்சுக்க முடியாது. களத்துல நின்னு ஆட்களை அரவணைச்சோ அல்லது கூட்டு சேர்த்தோ ஏதோ ஒண்ணு செஞ்சு களப்பணியில பின்னி படல் எடுப்பாரு செந்தில் பாலாஜி. அதுல நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஏற்கனவே கரூர்ல பாஜக காரன் பூரா கட்சியை கலைச்சிட்டு வந்து திமுக செஞ்சான். ஏற்கனவே கரூர்ல அதிமுக குரூப் பூரா கட்சியை கலைச்சிட்டு திமுக செஞ்சுச்சு. அதே போல தமிழக வெற்றி கழகம் ஏற்கனவே கோவையிலையும் இங்கேயும் இவர் முன்னாடி தான் தமிழக வெற்றி கழக ஆட்கள்லாம் கட்சியில செஞ்சாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கும்பலும் கட்சியில செஞ்சுச்சு. இப்படி கரூர்லயே கட்சியே இல்லாம ஒரு பெரும் கூட்டத்தை கட்சிக்குள்ள சேர்த்துக்கிட்டவர் தான் யாரு? நம்ம செந்தில் பாலாஜி. இதெல்லாம் நடக்கிற போதுதான் இன்னொரு விஷயத்த தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாரு நம்முடைய முதலமைச்சர். நம்ம அண்ணே எச் ராஜா இருக்காருல்ல, எப்பவுமே சொல்லுவாரு, Stalin is most dangerous than Karunanidhi. கருணாநிதியை விட ஆபத்தானவர் ஸ்டாலின். இந்த கருத்தை பாப்பானுங்க புரிஞ்சுக்கிட்டான் பாரு. ஏன்னா அவனுங்களுக்கு அரசியல் தெரியுது, யார் சங்கில ஏறி மிதிக்கிறான்னு புரியுது. நம்ம ஆட்கள் அதை புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் சொன்னாரு ஸ்டாலினே மேடையில சொன்னாரு, நீ பாரு, நீ அமித்ஷாவாரு எந்த ஷாவும் இரு, ஒரு ஷாவும் தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி ஆள முடியாது, ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு நொட்டாங்கையில தட்டி விட்ட சம்பவங்கள் உண்டு. தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்குங்க. தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்க மாநிலம் உண்மை அப்படிதான். இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே தமிழ்நாடு முன்மாதிரியான மாநிலமா, மாநில உரிமைக்காக சுயாட்சிக்காக நின்று போராடுகிற ஒரு மாநிலமா தான் இருந்திருக்கு. எப்பவுமே ஒன்றியத்து கை கட்டி நின்னதில்லை தமிழ்நாடு. அதை அவர் பலமுறை பேசியிருக்காரு. இன்னைக்கு என்ன பேசுவாரு அப்படின்றதாங்க பெரிய பேசா இருந்தது. போய் வாண்டடா சிக்கி மாட்டிக்கிறது இருக்குல்ல, அது நம்ம அண்ணா எடப்பாடியாருக்கு நல்லா வருங்க. போய் வாண்டடா வண்டியில ஏறி மாட்டிக்கிட்டாருங்க. நீங்க அமித்ஷாவை பார்க்க போறீங்கன்னு ஊருக்கே தெரியும். சரி, பார்த்துட்டு வந்து எதை என்ன சொல்ல போறீங்கன்னு ஊரே எதிர்பார்க்கும். அதை நீங்க பத்திரிகையாளர் பார்த்து சொல்ல போறீங்க. நேத்து பத்திரிகையாளர் பார்த்து ஓடினாருன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு மூஞ்சிய மறைச்சிக்கிட்டு போகணும்? எதுக்குங்க மூஞ்சிய மறைச்சிட்டு போறீங்க? நீங்க தான் போறது ஊருக்கே தெரியுமே. ஆனா பாருங்க, கர்ச்சீப்பை போட்டு மூஞ்சியை மறைச்சு இன்னைக்கு அவரே அவர் அசிங்கப்படுத்திக்கிட்டாரு. போறவங்க வாரங்கெல்லாம் புடலையில தட்டுறாங்க. டிடிவி தினகரனுக்குலாம் அல்வா சாப்பிட்ட மாதிரி இனிமேலாம் உன்னைய முகமூடி பழனிசாமின்னு தான் கூப்பிட போறேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் ஆளுக்காளு வச்சு சம்பவம் பண்றாங்க எடப்பாடியார. எடப்பாடியார் எதுக்குயா போனீங்கன்னு கேட்டா, நான் கூட்டணி பத்தி தாங்க பேச போனேன், அல்லது எங்க கட்சியினுடைய நிலவரம் பேச போனேன், நீங்க தான் கட்சியை அடகு வச்சிட்டீங்களே, கட்சியை பத்தி பேச போனேன், அல்லது கூட்டணி பத்தி பேச போனேன், எங்க கட்சியை ஒருங்கிணைக்கிறத பத்தி பேச போனேன். இல்லங்க, அரசியல்ல எவ்வளவு இடம் அதை பத்தி பேச போனேன், ஏதோ ஒரு காரணத்தை சொல்லலாம். இவரு ஒரு காரணத்தை தனியா சொல்றாரு. எப்படி செங்கோட்டையன் அவங்க ஊர்ல ட்ரெயின் நிக்கல அப்படின்றத சொல்றதுக்கு டெல்லிக்கு போய் சொல்லிட்டு வந்தாரோ அது போல நம்ம ஆளு எடப்பாடியார் எதற்கு போயிருக்காராம்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு கேட்க போனாராம். அவர் இங்க வரும்போது கேட்டா ஆகாதா? இல்ல நான் என்ன கேக்குறேன், தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோருக்கு வேலை வாய்ப்பு கேட்டு போங்க, தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான வளர்ச்சிக்கான நிறுவனங்களை கேட்டு போங்க, ஃபேக்டரிஸை கேட்டு போங்க, ஐடிகளை கேட்டு போங்க, தொழில்நுட்ப பூங்காங்களை கேட்டு போங்க. ஒன்றிய அரசு செய்யட்டும், அது இன்னும் சீக்கிரமா தமிழ்நாடு வளரும். ஏற்கனவே இந்தியாவிலே முதலிடத்துல நாம இருக்கோம், 11.19% இருக்கோம். இன்னும் வளர்ந்துட்டு போலாம். அந்த வேலை வாய்ப்பு அந்த மக்களை பண்படுத்தும், இன்னும் சுயமரியாதையோடு வாழ வைக்கும், அவங்கள சமூகத்தோடு ஒற்றுமையா போக வைக்கும். இவ்வளவு விஷயம் இருக்கு. கல்வியும் வேலை வாய்ப்புமான வேலையை பாருங்க. ஆனா ஓட்டு பொறுக்கணும்ல, ஏன்னா அங்கதான் வந்து ரவுண்டு போட்டு அடிச்சானுங்க. இவருடைய வாகனத்தை மறிச்சு இவருக்கு எதிராக கோஷம் போட்டது முக்குலத்தோர் தான். மறவர் கம்யூனிட்டி, முக்குலத்தோர் கம்யூனிட்டி, எங்க எல்லாருமே அவர் போன இடம் பூரா அவருக்கு வந்து பயங்கரமா சம்பவத்தை செஞ்சு விட்டாங்க. அதனால அவங்கள கூல் பண்றாராம். எதுக்காக போனாராம் டெல்லிக்கு? முத்துராமலிங்கனாருக்கு நீங்க விருது கொடுக்கணும்னு கேக்குறதுக்காக அம்புட்டு தூரம் போனாராம். இதெல்லாம் சின்ன குழந்தை கூட நம்பாது மிஸ்டர் எடப்பாடி. கொஞ்சம் கூட அரசியலற்றவரா நீங்க இருக்கீங்க. இவரை வச்சு வெளுத்து விட்டதாங்க முதலமைச்சர் செஞ்ச முதல் பணி. அதிமுக தொடங்கும் போது அதனுடைய கொள்கை அண்ணாயிசம் என்று சொன்னார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை அமித்ஷாயிசமாக, அடிமையிசமாக மாற்றிவிட்டார். சரியான அடி இல்லையா? எங்க அண்ணா இசை எங்க, அடிமை இசை எங்க? எங்க உங்க கட்சிக்காரங்கிட்ட காலில் விழுந்தீங்க, சரி தனி போய் தொலையட்டும்னு விட்டோம். பூர்வ வாரம் காலில எல்லாம் விழுந்துகிட்டு இருந்தீங்கன்னா என்னங்க அது? ஒரு கட்சியினுடைய முக்கியமான தலைவர் உங்க கட்சி பிரச்சனை பேசுறதுக்கு டெல்லி வரையும் போய் இன்னொரு கட்சி கிட்ட போய் கையை கட்டி நிப்பீங்களா? அததான் கேக்குறாரு. தொடங்கும் போது இந்த கட்சி அண்ணாயிசம் தொடங்குனாங்கய்யா. நம்ம எடப்பாடி வந்த பிறகு அடிமைசமா மாறி போச்சு. இது அமித்ஷா திமுகவா மாறி போயிருக்குல்ல. முழுசா நனைஞ்ச பிறகு முக்காடு எதுக்கு நம்ம ஊர்ல சொல்லுவாங்க. அதான் முதலமைச்சர் சொல்றாரு, முழுசா நனைஞ்ச பிறகு முக்காடு எதுக்கு? நீங்க தான் டெல்லிக்கு போனீங்க, கார்ல மாறி மாறி போனீங்க, டம்முன்னு கால்லயே போய் அமித்ஷா கால்லயே விழுந்துட்டீங்க. விழுந்த பிறகு எதுக்குயா கர்ச்சீப்பை வச்சு மூஞ்சியை மறைச்சு திர்றீங்க? என்ன தேவை இருக்குன்னு கேக்குறாரு. நியாயம் தானே? எதுக்கு கர்ச்சீப்பை வச்சு முகத்தை மறைக்கணும்? அவசியம் என்ன? இது நம்மளே நாமளே வந்து கீழே அமுக்கிக்கிறது இல்லையா? நம்மள நாமளே அசிங்கப்படுத்திக்கிறது, நம்மள நாமளே குறைச்சு மதிப்பிடுவது, நம்மள நாமளே ஒரு பெரிய ஆளுமையற்றவராக நினைத்துக் கொள்வது, இதெல்லாம் காட்டுதுல. அதுல கெத்தா வர வேண்டியதானே. நீ கூட்டணின்னு முடிவு பண்ணிட்டீங்க, கூட்டணின்னு முடிவு பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் ஒருத்தரும் கேட்க போறது கிடையாது, உங்க கட்சிக்காரங்க கூட கேட்க போறது கிடையாது. நீங்க யாரு கூட ஒண்ணு சேர மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டீங்க. போயிட்டு வர்றவர் கெத்தா வாங்களே, சத்தாயிச்சுக்கிட்டே அன்னைக்கு மாதிரி மேடையில பேசுன மாதிரி பத்திரிகையாளர்கிட்ட பேசுங்களே. அதை விட்டுவிட்டு கர்ச்சீப்பை போட்டு மூஞ்சியை மறைச்சிட்டு போயிட்டு இன்னைக்கு முட்டு கொடுத்தாங்க பாருங்க உங்க ஆளு. அது வேற லெவல் முட்டு. வாய்ப்பு இருந்தா இன்னொரு நாள் பேசுவோம். அதுல என்ன சொன்னாருன்னா, இவர் கேட்பதற்கு, இவரை பத்தி பேசுறதுக்கு, இவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு தெரிஞ்சோம்னா நம்ம தாங்க அசிங்கம், நமக்கு தாங்க அசிங்கம் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டார். ரொம்ப மோசமான போச்சு. நீங்க பண்ண வேலை உங்க கட்சியை அழிக்கிறதுக்கு மட்டும் இல்லாம எதிர்கட்சி இடத்துல யாருமே இல்லைன்றதா இப்ப நிலைமை தமிழ்நாட்டுல.
அதுவே டேஞ்சரான நிலைமை தான். இப்ப எதிர்கட்சியோட செயல் திட்டத்தையும் கூட்டணி கட்சியில செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய பேசினாரு. உடன்பிறப்புகள், உங்களாலதான் நான் இங்க நிக்கிறேன், உங்களுடைய முதல் தொண்டனாக நான் நிக்கிறேன், நாமெல்லாம் சேர்ந்துதான் அடுத்து புதிய ஆட்சி உருவாக்கி படைக்கணும் நிறைய பேசினாரு. அதுல ரொம்ப முக்கியமான இன்னொரு இடத்துல என்ன அப்படின்னா, அரசியல் பணி என்பது மக்கள் பணி, கடுமையான பணி, அது சொகுசு பணி இல்லை அப்படின்னாரு. ஒருவேளை கேரவன்லயே திரியிற அண்ணன் விஜய பத்தி பேசியிருப்பாரோ? ஏங்க, எதிரின்னு வந்தா எதிரி தானேங்க, அப்புறம் எகிரி அடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. அதுல என்ன சின்னது, அதுல என்ன பெருசு, அதுல என்ன நேத்து வந்தது, அதுல என்ன இன்னைக்கு வந்தது, எவன் வந்தாலும் அடிச்சு ஏத்திட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் எதிரின்னு முடிவு பண்ணிட்டோம்னா. அதுல அடிச்சு விட்டுருக்காருப்பா. இதெல்லாம் வந்து மக்கள் பணி, கடுமையான பணி. நான்லாம் காலையில ஒரு இடத்துல பேசிட்டு இருப்பேன் மக்களோட, சாயந்தரம் 100 கிலோமீட்டர் பல நூறு கிலோமீட்டர்கள் தாண்டி போய் இன்னொரு இடத்துல மக்களை சந்திச்சிட்டு இருப்பேன். இது அவ்வளவு கஷ்டமான பணி தம்பி அப்படின்னு புதுசா வந்த லெட்டர் பேடுகளுக்கு பூரா சொல்லியிருக்காப்புல நான் நினைக்கிறேன். அப்ப நமக்கு என்ன மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னா, முப்பெரும் விழாவுல கொற்ற மழையில அங்க இருக்கிற திமுகவினர் நின்னு சேர தூக்கி தலையில வச்சுட்டு நின்னு கேட்டது அப்படின்றது உண்மையிலே பாக்குறதுக்கு மரியாதையா இருந்துச்சு. ஒரு இயக்கம் எப்படி வலுவாக வளர்த்தெடுக்கப்பட்டிருக்குன்னு. ஆனா இன்னைக்கு ஒரு 60கள்ல பார்த்த திமுக காரங்க இல்ல, 60கள்ல இருந்த திமுக காரங்க இன்னும் உயிரை கொடுத்து களத்துல நிக்கிறவங்க. ஏதாவது குறை சொன்னா தொண்டையை கடிச்சு ரத்தத்தை உறிஞ்சிருவாங்க. அவ்வளவு கொள்கை கோட்பாடோட இருந்தாங்க. இப்ப கொஞ்சம் அது மட்டுப்பட்டு மழுங்கடிக்கப்பட்டு தான் இருக்கு. திமுக அதை புரிஞ்சுக்கிறோம், அதை ஆழப்படுத்தணும், கூர்மைப்படுத்தணும் அப்படின்றதையும் அட்வைஸ் எல்லாம் இல்லைங்க, உங்களுக்கு நல்லதுன்றதுனால நான் சொல்றோம். நாம வேற கூட்டணியில இருக்கிறோம்ல, அதனால. ஆக முப்பெரும் விழாவுல நின்னு வச்சு மொக்கி எடுத்திருக்காரு, சும்மா சம்பவத்தை செஞ்சு விட்டுருக்கிறாரு ஸ்டாலின். எதிரிகள் என்று தங்களை கருதி கொள்பவரெல்லாம் கதற விட்டுருக்காரு அப்படின்னு தான் புரியுது.